Love you guys, இன்னைக்கு நானே என் ஃப்ரெண்டும் குலசேகரப்பட்டினம் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெண்ட் வேற சார்ஜா குடிக்க போமாலன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தான். நான் அவன்கிட்ட ஒரு சார்ஜா 50 ரூபால அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நம்ம ஃப்ரெண்டோட உங்க வீட்டுல பால் இருக்காலன்னு சொல்லி கேட்டா, நான் உடனே சார்ஜாக்கு தேவையானது எல்லாமே எங்க வீட்டுல இருக்கல, நான் உனக்கு சார்ஜா போட்டு தரேன் வாழன்னு சொல்லி கூட்டு போயிட்டு இருந்தேன். டிராவல் பண்ணி வந்து டயர்டிலே நம்ம ஃப்ரெண்டு மெத்தையில பொத்தினி விழுந்துட்டான். நான் அவன்கிட்ட உனக்கு நான் சார்ஜா போட்டு கொண்டு வரேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஒரு பாக்கெட் பால் மட்டும் தான் இருந்துச்சு. நான் உடனே இல்ல இல்ல எந்திரல பால் பாக்கெட் மட்டும் தான் இருக்கு, வேற ஒண்ணுமே வீட்டுல இல்ல அப்படின்னு சொன்னா அவன் உடனே போய் வாங்கிட்டு வாழ அப்படின்னு சொல்லிட்டான். சரி வா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கடையில போய் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு ஃபாஸ்ட்டாட்டு கிளம்பிட்டோம். வண்டி எடுத்துக்கிட்டு எங்க வந்தோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்க வழக்கம் போல வரக்கூடிய இருளபுரத்துல உள்ள பேக்கரி தான் வந்திருந்தோம். அண்ணன் கிட்ட இருந்து ஒரு நிலக்கடலை பாக்கெட்டும் ஒரு 3 பூஸ்ட் பாக்கெட்டும் வாங்கிட்டு ஃபாஸ்ட்டாட்டு வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே மிக்ஸி ஜாருக்குள்ள பழத்தை எடுத்து ஃபர்ஸ்ட் வெட்டி போட்டு அது கூடவே ஐஸ் கட்டி பாலை போட்டு நல்லா போட்டு உடைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சீனி கொஞ்சமாட்டு நிலக்கடலை போட்டு ஒரு பாக்கெட் பூஸ்ட் எடுத்து உள்ள தட்டி மூடி வச்சு மிக்ஸி ஜார்ல போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு பார்த்தா அடி பொலியாட்டு சார்ஜா ரெடி ஆகி வந்துடுச்சு. சார்ஜா உண்மையிலே தரமாட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேல மலைச்சாரல் போல பூஸ்ட் எல்லாம் போட்டு நம்ம ஃப்ரெண்டு கிட்ட வந்து சார்ஜா ரெடி ஆயிட்டல அப்படின்னு சொல்லி சொன்னா பயவுல நல்லா உறங்கிட்டான். அதுக்கப்புறம் சார்ஜா எடுத்துட்டு மாடிக்கே வந்துட்டோம். நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரி சேஸ் அடிச்சு குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் உண்மையிலே சூப்பரா இருக்குல அப்படி சொல்லிட்டு இருந்தான். நம்ம கேமராமேன் வேற குடிச்சு பார்த்துட்டு தரமா இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தான். நானும் அதுக்கப்புறம் குடிச்சு பார்த்தேன். டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உண்மையிலே அடி பொலியாட்டு இருந்துச்சு. உங்களுக்கும் சார்ஜா பிடிக்கணும்னா ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே.